வணக்கம். பழைய பிரிட்ஜில் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் ரெடி பண்ணியிருக்குது. இது பாருங்கள், இது வந்து காரோட வைப்பர் மோட்ரு. மேலே ஓடிக்கிட்டு இருக்கிறது வந்து காரு கண்ணாடி ஏற்றுற மோட்ரு, அதுதான் ரன்னிங்க்கு. இது வந்து அந்த ஸ்பீடு குறைக்கிறதுக்காக இந்த மோட்ரு. மேலே ரெண்டு ஃபேனு, டிசி ஃபேனு, இது ஒரு குண்டு பல்பு. இது பாருங்கள் சென்சாரு. இது எதுக்குன்னா அந்த பொசிஷன் நிறுத்துறதுக்காக. இதுதான் உள்ளே இருக்கிற செட்டிங்ஸு. இது வந்து ஏசி ஃபேனு. இந்த பல்பு எரியும் போது மட்டும்தான் ஓடும், மற்ற டைமில் ஆஃப் ஆயிரும். அந்த மேலே இருக்கிற ரெண்டு ஃபேன் தான், ஒரு டிசி ஃபேன் மட்டும் தான் ஓடிட்டு இருக்கும். இந்த செட்டிங்ஸ் எதுக்கு அப்படின்னா, இது வந்து வெளியில் இருக்கிற ஏரை உள்ளே உரியறதுக்காக. இதில் டெம்பரேச்சர் அதிகமானதுக்கப்புறம் இது வழியாக வெளியே போயிடும். இந்த செட்டிங்ஸ் எதுக்கு அப்படின்னா, இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் மாறிக்கிட்டே இருக்கும். கரண்ட்டு போச்சுனாலும் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் அப்படியே இருக்கும். பாருங்கள், இது வந்து நான் ரெடி பண்ண போர்டு. இது வந்து எக்ஸ்ட்ரா ரிலே போட்டிருக்கேன். பல்பு, அந்த ஃபேனு பல்பு எக்ஸ்ட்ரா போட்டால் அந்த ரிலே தாங்காது, கண்ட்ரோலில் இருக்கிற ரிலே தாங்காது. அதுக்காக வந்து எக்ஸ்ட்ரா ரிலே போட்டிருக்கேன். அது பாருங்கள், இதில் எவ்வளோ இருக்குது ஹீட்டு வந்து பார்த்திங்கன்னா 30% இருக்குது. ஈரப்பதம் பார்த்திங்கன்னா 70% இருக்குது. இந்த ஸ்கேலில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது, இதில் வந்து 33 இருக்குது. இதில் பாருங்கள் 26 தான் இருக்குது, 26.4 தான் இருக்குது. ஈரப்பதம் வந்து 62 இருக்குது. ஒரு 60%க்குள்ளே ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணுறதுன்னா உள்ளெல்லாம் தண்ணி வைக்க தேவையில்லை. அது வந்து காற்றுல இருக்கிற ஈரப்பதத்தை எடுத்துக்கிட்டு அதை டபுளாக மாற்றிக்கும். இது வந்து செய்யும்போது நான் அந்த ஐடியா வச்சு செய்யலை. ஆனால் வந்து வெளியில் இருக்கிற ஏரை உரியணும், வெளியே போகணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணினேன். ஆனால் வந்து செக் பண்ணும்போது பார்த்தோங்கன்னா ஈரப்பதத்தை வந்து இது டபுளாக மாற்றிக்கிச்சு. இது வந்து தானாக நடந்தது தான். அது நான் இதுக்காக வந்து பிளான் பண்ண செய்யவே இல்லை.
இப்போ வந்து அந்த ஈரப்பதத்தை அதிகப்படுத்துறதுக்காக நான் என்ன செட்டிங்ஸ் போட்டிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேங்க. இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்ஜெக்ட் கரண்ட் அடுப்பு இருக்கு இல்லைங்களா, அதனோட ஃபேன் இது. இது வந்து 18 வோல்ட்டு. நீங்கள் 12 வோல்ட்டு கொடுத்தா போதும். 18 வோல்ட்டு கொடுத்தீங்கன்னா தண்ணியெலாம் வெளியே தெறிக்கும். இதை நான் வந்து உள்ளே வச்சு ஆன் பண்ணி காட்டுறேன். ஈரப்பதம் வந்து எவ்வளோ ஏறுது மட்டும் பார்க்கலாம். இது வந்து மேலே எக்ஸ்ட்ரா ஒரு 2 ஃபேன் போட்டிருக்கேன். இது எதுக்குன்னா, ஒருவேளை உள்ளே வந்து அந்த காற்று அதிகமாக போய் டெம்பரேச்சர் வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்னா அதை வந்து வெளியே ஏற்றுறதுக்கு. பாருங்கள் இந்த செட்டிங்ஸு பாருங்கள், ஈரப்பதம் எவ்வளோ அதிகமாக காட்டுறாங்க பாருங்கள். அதை வச்சோடனே பாருங்கள் எவ்வளோ ஈரப்பதம் ஏறுது பாருங்கள். இது 100ல் சர்வசாதாரணமாக வந்துடும். 60க்குள்ளே தேவைன்னா உள்ளே தண்ணி வைக்க தேவையில்லை. வேணும்னா கொஞ்சோண்டு ஒரு சின்ன டப்பாவில் தண்ணி வச்சுக்கோங்க. சீக்கிரம் சீக்கிரம் ஏறும். தண்ணி எவ்வளோ வச்சா போதும். பாருங்கள் எவ்வளோ அதிகமாகிடுச்சு. இதே அந்த ஃபேனுக்கு வந்து 18 வோல்ட்டு கொடுத்தோம்னா இன்னும் தண்ணி வந்து தண்ணி அதை அலம்பும், டெம்பரேச்சரும் சீக்கிரம் ஏறும். பாருங்கள் எவ்வளோ ஏறுது பாருங்கள். இதில் பாருங்கள் 32 இருக்குது, ஆனால் இதில் பாருங்கள் 35 இருக்குது. இந்த மாதிரி செட்டிங்ஸ் போடும்போது உங்கள் கரண்ட் ஆஃப் ஆனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக அந்த ஹீட்டெலாம் குறையாது. ஈரப்பதமும் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும். சாயந்தரம் ஒரு 5-6 மணி நேரம் ஆனால் கூட உங்களுக்கு ஒரு ஈரப்பதம் பார்த்தீங்கன்னா ஒரு 5% தான் குறைஞ்சிருக்கும். ஹீட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3% குறைஞ்சிருக்கும், அவ்வளோதான் குறையும், அதுக்கு மேலே குறையாது. இதில் வந்து இந்த ஃபேனு வந்து ஓடிக்கிட்டு இருந்து உள்ளே வந்து காற்று அதிகமாகிடுச்சு அப்படின்னா, அந்த அழுத்தம் அதிகமாகிடுச்சு அப்படின்னா இந்த பக்கம் இருட்டாக இருக்குது தெரியல. இது பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேன் வந்து அந்த மாரி ஏதாவது ஹீட் அதிகமாகிடுச்சு அப்படின்னா இது வழியாக வெளியே போயிடும். இது வந்து எதுவுமே வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து தானாக நடக்காது. எல்லாமே வந்து இந்த ஃபேன் ஓடுனா மட்டும்தான் உள்ளேருந்து காற்று வெளியே வரும், இல்லைன்னா காற்று உள்ளே போகாது. அதேமாரி கீழே இருக்கிற ஃபேன் ஓடுனா மட்டும்தான் காற்று உள்ளே வரும். அதேமாதிரி வெளியிலிருந்து காற்று தானாக உள்ளே போகவே போகாது. கரண்ட் ஆஃப் ஆச்சுனாலும் உங்களுக்கு வந்து அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் முட்டை வைக்கல, இப்போ தான் டெஸ்டிங்காக போட்டிருக்கேன்.